புரட்டாதி முதல் சனிக்கிழமைக்காக விசேஷமான வக்தாரம் பட்டு பீதாம்பரத்தினை அறிந்து கொண்டு பக்தர்களுக்கு எம்ருமான சேவை சாதிக்கிறார்

விசேஷமான அலங்காரம் அல்காரம் ஐவண்ணன் மண்டபன் மனமாலையும் மகர குண்டலம் எழுதுகின்ற திரு காதுகள் சீதாராமனுக்கே மார்பு அஞ்சலி நர்மலர்வை கொண்டு பண்டையம் வினைவினை தொண்டர்களும் அமரர்களும் நவ கிரகங்களும் பணிய நின்ற திருவடி சேவை ஒரு பக்கம் கதாயுதம் மறுபக்கும் ஆஞ்சநேய சுவாமிக்கே உரிய விளைவா சர்வதர்மால் பருத்திச்சே மாம் ஏகம் சரணம் ரிசை என்னை நம்பி உன்னை காப்பாற்றுகிறே என்று சொல்லக்கூடிய திருமுக மண்டலம் கஸ்தூரி திலம் சாக்ஷா திருமலை திருப்பதி திருவேங்கடமுடியாளுடைய நிறைந்த நிலைந்தபு காசல்லேருந்து நீங்கள் வரும்போதே இந்த அஞ்சனேயா என்ன பெருவாளானு தெரியாது திருவேங்கடமுடியான் மகா விஷ்ணுவோடைய சாணித்தியம் நிறைந்த மூர்த்தி அப்படிங்கிறதுக்கு அது ஒன்றே சாட்சி அது அலங்காரம் இல்லை பகவானுடைய உண்மையான ஸ்வரூபம் நவகிரகங்களோட அதி தேவதையாவே இந்த கஷேத்திரத்தை திகழ்கிறான் கூகுள் மேப் நீங்க பார்த்தாலும் மத்தியமான க்ஷேரமா இந்த கஷேத்திரம் வரும் இந்த பக்கம் போனேன்னா வைத்தீஸ்வரம் கோவில் திருவங்காடு இந்த பக்கம் போனேன்னா கஞ்சனூர் சூரியனார் கோவில் போன்ற நவகிரக்சேத்திரங்கள் இரண்டிற்கும் மத்தியமான பகுதி இந்த கஷேத்திரம் அதனால இந்த கஷேத்திரத்திற்கு நவகிரகங்களுடைய சரையூ நதிக்கரி விளையாடிய அபிஷேகம் பட்டு பீதாம்பரங்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுடைய சாணித்தியம் நிறைந்தே இந்த கஷேத்திரத்துக்கு அண்ணா பிரார்த்தனை பண்ணிங்கோ உற்சவ மூர்த்தி சுவாமி இன்றைய அனைத்து உற்சவாதிகளும் பகவானுக்கு தான்